சென்னைக்கு வந்த அமித்ஷாவை அதிமுக தலைவர் இபிஎஸ் அவர்கள் போய் சந்திக்க மாட்டாரு, எடப்பாடி வந்து சென்னையிலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசப்பட்டுட்டே இருந்துச்சு. ஆனா இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி அமித்ஷாவை நேரடியாக சந்திச்சிருக்கிறார். குறிப்பாக தேர்தல் கூட்டணி குறித்து இது இரண்டாவது முக்கியமான சந்திப்பு. இந்த சந்திப்புல அதிமுகவினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் போயிருக்காங்க. அந்த தலைவர்களுக்கும் அமித்ஷாவுக்கும் நடந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான ட்விஸ்டே. ஏற்கனவே டெல்லியில அமித்ஷாவை சந்திச்ச இபிஎஸ் பல முக்கியமான கோரிக்கைகளை வந்து நேரடியாகவே அமித்ஷாட்ட சொல்லியிருக்காரு. அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அண்ணாமலை தலைவராக இருக்கக்கூடாது. அண்ணாமலை தலைவராக இருந்தா நான் வந்து இந்த கூட்டணிக்கு ஏத்துக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இது மாதிரியான ஆட்களை கொண்டு வந்து திரும்பவும் அதிமுக இணைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கூட்டணி வந்து சாத்தியம் இல்லை. குறிப்பா அந்த கூட்டணி வைக்கும் போது இந்த கூட்டணிக்கான தலைவராக நான் இருக்கணும், அதிமுக குள்ள அடுத்தடுத்த தலைவர்கள் ஒருபோதும் வரக்கூடாது, இவங்கெல்லாம் கட்சிக்கு துரோகம் பண்ணிருக்காங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட வெளிப்படையா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலைக்கு பாஜகவுக்குள்ளேயே கடுமையான எதிர்ப்பு இருக்கு. அண்ணாமலை பாஜகக்குள்ள பண்ணக்கூடிய பல தவறுகளால, பல சில சிக்கல்களால பாஜக காரங்களே தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் வரமாட்டேங்கிறாங்க. அதனால வந்து அண்ணாமலை இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த கூட்டணியை என்னால ஏற்படுத்த வைக்க முடியாது, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக இபிஎஸ் பேசிட்டு வந்தாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாஜகவினுடைய தலைமை மாற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த அதிமுகவின் முன்னாள் மிக முக்கியமான உறுப்பினர், குறிப்பாக தென் மாவட்டங்களுடைய குறிப்பா முக்குலத்தோர் ஓட்டுகளை வந்து மொத்தமா அக்குமுலேட் பண்ணக்கூடிய நபராக இருந்த நயினார் நாகேந்திரன் தான் இப்போ வந்து பாஜகவினுடைய தலைவராக வந்திருக்காரு. குறிப்பா அமித்ஷாவினுடைய கால்குலேஷன் என்னவா இருக்கு அப்படின்னா, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகத்தினுடைய மொத்த ஓட்டையும் நாம வந்து இபிஎஸ் அதாவது எடப்பாடியை காமிச்சு வாங்கிடலாம். அதே சமயத்துல நம்ம கூட வந்து பாமக கூட்டணி வர்றதுனால வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்தினுடைய பெரும்பான்மையான ஓட்டுகளை முழுக்க முழுக்க பாமகவே அக்குமுலேட் பண்ணி நமக்கு கொடுக்கும். இப்ப தென் மாவட்டங்கள் தான் சிக்கல். தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாதிரியான மாவட்டங்கள்ல பொன்னாரும் தமிழிசையும் இருக்காங்க. நாடார் சமூகத்தினுடைய ஓட் பேங்கை வந்து மொத்தமா அவங்க அக்குமுலேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப முழுக்க முழுக்க முக்குலத்தோர் ஓட்டை எப்படியாவது நம்ம கேதர் பண்ணணும். இப்படி கேதர் பண்ணும்போது தமிழ்நாட்டினுடைய ஓபிசி சமூகத்தினுடைய மொத்த ஓட்டையும் நம்ம எப்படியாவது வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் தலைவராக பாஜக கொண்டு வரணும் அப்படிங்கிறது அமித்ஷா மேலிடத்தினுடைய ஸ்ட்ராட்டஜியா இருந்துச்சு. இந்த ஸ்ட்ராட்டஜியை முழுக்க முழுக்க வகுத்து கொடுத்தது வேறு யாருமே கிடையாது, மயிலாப்பூர் ஆடிட்டர் குருமூர்த்தி தான். அதனாலதான் காலையில வந்த உடனே பாத்தீங்கன்னா நேரடியாக அவர் வந்து தங்கரி தங்கிட்டு இருந்த ஹோட்டல் ஐடிசி கிராண்ட் சோழால இருந்து நேரா போய் மயிலாப்பூர்ல குருமூர்த்தி வீட்லயே போய் சாப்பிடுறாரு. குருமூர்த்தி பாஜக எந்த பொசிஷனும் கிடையாது, ஆர் எஸ் எஸ்ல ஒரு நிழல் அதிகாரமா செயல்படுறாரு, எந்த பதவியிலும் இருக்க மாட்டாரு. மோடி அமித்ஷாவுக்கு ஒரு மிக முக்கியமான ஆலோசனை குழுவா இருக்கக்கூடிய விவேகானந்தா திங்க் டேங்க்னு ஒன்று இருக்கு. இந்தியாவினுடைய பாதுகாப்பு செயலாளர் திரு அஜித் தோவல் இருக்கார் இல்லையா, அந்த அஜித் தோவல் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த திங்க் டேங்கினுடைய சேர்பர்சன் டைரக்டர் யாரு அப்படின்னா இந்த குருமூர்த்தி தான். இந்த குருமூர்த்தி தான் ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டினுடைய நிழல் அதிகாரமா செயல்படுறாரு. அதனால நேரடியாகவே அவர் வீட்டுக்கே போய் அமித்ஷா சந்திக்கிறார். ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், ஆனா எந்த பதவியுமே இல்லாத அமித்ஷா வீட்டுக்கு போய் உட்கார்ந்து இந்த கூட்டணி குறித்து முடிவு பண்ண வேண்டிய நிலைமைக்கு தான் ஆர் எஸ் எஸ் பவர், ஹை ஹேண்டு, பார்ப்பனியத்தினுடைய அதிகார சக்தி அப்படிங்கிறது வந்து இந்தியாவில வந்து காலங்காலமா இருந்துகிட்டு இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. சோ இன்னைக்கு கட்சிக்காக வேலை பார்க்கக்கூடிய பொன்னாரா இருக்கட்டும், கட்சிக்காக வேலை பார்க்கக்கூடிய தமிழிசையா இருக்கட்டும், இல்ல கட்சிக்காக வேலை பார்க்கக்கூடிய அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல வரப்போற நயினார் நாகேந்திரா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் கட்சிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் இருப்பாங்க. கூட்டணி கட்சி தலைவர் யார் வீட்டுக்கு போய் சாப்பிடல, ராமதாஸ் வீட்டுக்கு போகல, அது மட்டும் இல்லாம ஜி கே வாசன் வீட்டுக்கு போகல, அது மட்டும் இல்லாம புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் வீட்டுக்கு போகல. இவங்க யார் வீட்டுக்குமே போகாம நேரடியாக பதவியில இல்லாம எந்த தொடர்புமே இல்லாத அதிகார மட்டமாக செயல்படக்கூடிய காலங்காலமாக துக்ளக் பத்திரிகை சோ குருமூர்த்தி இந்த குரூப்போட வீட்டுக்கு போய் உட்கார்ந்து சாப்பிட்டு கூட்டணி முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோருடைய ஓட்டுக்களை எங்கேயுமே சிந்தாம சிதறாம நம்ம பேக்கேஜோட எடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் வந்து அந்த சமூகத்திலிருந்து தலைவராக பாஜகவுக்கு உருவாக்கியிருக்காங்க. பாஜகவினுடைய மொத்த தேர்தல் கால்குலேஷன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சாதிய அமைப்பினுடைய தேர்தல் கால்குலேஷனா தான் இருக்கு. அதுபடிதான் இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய பலவீனத்தை அறிந்துதான் நயினார் நாகேந்திரன் வந்து இப்ப தலைவராக கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக எடப்பாடி அதிமுகவின் தலைவராக வந்ததுக்கு பிறகு அதிமுகவினுடைய முக்குலத்தோர் முகமா இருக்கக்கூடிய பன்னீர்செல்வமா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் வந்து ஓரம் கட்டிட்டார். குறிப்பா இவர் முதலமைச்சர் ஆன உடனே இந்த டீமையே காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதிமுக இருந்தே காலி பண்ணிட்டாரு. இதனால இந்த தேர்தலில் முக்குலத்தோர் ஓட்டு நமக்கு கிடைக்காம போயிரும் அப்படிங்கிறதுனால வெளிப்படையாகவே ஒரு பக்கம் இபிஎஸ் சில டிமாண்டை வைக்கிறாரு, பாஜக உள்ள இருக்கக்கூடிய பார்ப்பன சக்தியும் சில டிமாண்டை வைக்குது. எனவே அண்ணாமலை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு வந்து நாங்க சென்ட்ரல் போஸ்டிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்து இப்போ அமித்ஷா வந்து டிக்ளேர் பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இபிஎஸும் அமித்ஷாவினுடைய சந்திப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த சந்திப்புல பேசப்பட்ட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை இல்லாத பாஜகவோடு சேர்ந்து தேர்தல் வேலை செய்வதற்கான முழு ஒத்துழைப்பிலையும் இபிஎஸ் தரப்போகிறார். இதுல முக்கியமா அவர் வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, கண்டிப்பா பாஜக அதிமுக ஒன்றிணைஞ்சு நம்ம செயல்படலாம். பட் ஆனா எந்த காரணத்தை கொண்டு நீங்க டிடிவியும் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ள சேர்த்துக்க கூடாது. இந்த கூட்டணியில அவங்க இல்லாம இருந்தால் நாங்க வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா செயல்படுறோம் அப்படிங்கிறத வந்து இபிஎஸ் உறுதிப்படுத்துறாரு. ஆனா அமித்ஷா தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல, நயினாருக்கு உதவியாக டிடிவியும் ஓபிஎஸும் தென் மாவட்டங்களில் வேலை செய்வாங்க, அவங்கள ஒரே மேடையில ஏத்துறது உங்களுக்கு சிக்கலா இருந்துச்சு அப்படின்னா இந்த தேர்தலை நம்ம வெற்றி பெறுறது ரொம்ப கஷ்டம், அதனால இந்த தேர்தலுக்கு நீங்க சமரசம் பண்ணி தான் போகணும் அப்படின்னு இபிஎஸ் ஒரு பக்கம் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில வரைக்கும் இபிஎஸும் அமித்ஷாவும் சந்திக்கிறது குறித்து எந்த தகவலுமே வெளியே வரல. திடீர்னு இந்த தகவல் வெளியே வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையிலேயே தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா ரெட்டலை குறித்தான மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வேலையில எலெக்ஷன் கமிஷன் உட்கார்ந்துருக்காங்க.
இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிற டிஸ்கஷனை வந்து திருப்பி இன்னைக்கு காலையில துவங்கி இருக்கு. இன்னைக்கு காலையில ரெட்டலை குறித்த டிஸ்கஷன் வந்த உடனே பட்டுன்னு வேற வழியே இல்லாம இன்னைக்கு வந்து ஐடிசி கிராண்ட் சோழால உட்காந்து அமித்ஷாவை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு இபிஎஸ் வந்துட்டாரு. இபிஎஸ் வைத்த ஒரு டிமாண்ட் சக்சஸ் ஆயிருச்சு, அண்ணாமலை தூக்கிட்டாங்க. இபிஎஸ் வச்ச ரெண்டாவது டிமாண்ட் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்க மேடை ஏறக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த டிமாண்டை இபிஎஸ் விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு இபிஎஸ் தள்ளப்பட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி பாமக பாமக இன்னைக்கு வந்து பாமகவினுடைய தலைவரான அன்புமணி வந்து அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கான வேலையில இருந்தாரு. ஆனா இப்ப அமித்ஷாவை சந்திக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவரையே கட்சி தலைவர் போஸ்ட்ல இருந்து அவங்க அப்பா தூக்கிட்டாரு. மருத்துவர் ராமதாஸ் வந்து இனிமேல் பாமகவின் தலைவராக அன்புமணி இருக்கக்கூடாதுன்னு நேத்தே டிக்ளேர் பண்ணிட்டாரு. அந்த டிக்ளரேஷனுக்கு பிறகு தன்னிச்சையாக போய் அமித்ஷாவை சந்திச்சு கூட்டணி குறித்து அவர் எதுவுமே பேச முடியாத நெருக்கடிக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இப்ப இந்த சூழ்நிலையில பாமக உண்மையிலே பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகுமாங்கிற சந்தேகம் வந்திருக்கு. சோ பாமக உள்ள வராம இந்த தேர்தலை சந்திக்க முடியாது, பாமகவை கன்வின்ஸ் பண்ணுங்க, எப்படியாவது பாமகவை கன்வின்ஸ் பண்ணி இந்த தேர்தலில் நம்மளோட இருக்கணும், அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த கூட்டணி தொடரணும் அப்படின்னா நீங்க வேற வழியே கிடையாது, அன்புமணிக்கு ராஜ்யசபா போஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்து ஏதாவது மத்திய மந்திரி பதவியை கொடுங்க அப்படிங்கிற நேரடியான வேண்டுகோளும் பாமக தரப்பிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கு. அதிமுகவும் அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. பாமக இல்லாம நாம வந்து கூட்டணி நகர்த்த முடியாது, நீங்க பாமகவுக்கு செய்ய வேண்டியது செய்யுங்க அப்படிங்கறத வந்து தொடர்ச்சியாக அதிமுக தரப்பிலிருந்தும் சில நெருக்கடிகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இது எல்லாமே இன்னைக்கு அமித்ஷாவை பார்த்து இபிஎஸ் பேசியிருக்காரு அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹாட் நியூஸே. அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இபிஎஸ் கொடுத்த ரெண்டு கண்டிஷன், அந்த ரெண்டு கண்டிஷன்ல அமித்ஷா ஒன்ன செஞ்சுட்டாரு, இன்னொன்னு இபிஎஸ் விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இல்லைன்னா செங்கோட்டையனை கொண்டு வந்து உட்கார வைத்து விட்டு இபிஎஸ்ஐ டம்மி ஆக்கிரும் அப்படிங்கிற மாதிரியான உரையாடல் பாஜக தரப்பிலிருந்து வெளிப்படையாக பேசப்பட்டிருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ரெட்டை இலை சின்னத்தை பத்தி பேசியிருக்காங்க. நாளைக்கு செங்கோட்டையன் தலை தூக்கி அவர் தலைமையில பொதுக்குழுவை கூட்டி, அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி இவங்களை ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கும் போது இபிஎஸ் டம்மியாக்கப்பட்டுருவார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் முகமோ அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கோ இல்ல. இபிஎஸ் கூட இருக்கக்கூடிய தங்கமணி, ரங்கமணி இந்த மொத்த டீமும் அப்படியே வந்து முழுக்க முழுக்க வந்து செங்கோட்டையன் பக்கம் வந்துருவாங்க, இபிஎஸ் தனித்து விடப்பட்டுருவார் அப்படிங்கிறது இபிஎஸ்க்கு திரும்ப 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 சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க வேற வழியே கிடையாது, இந்த கூட்டணியை நீங்க முடிவு பண்ணி இந்த தேர்தலை சந்திச்சு இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடையலை அப்படின்னா நமக்கு எதிர்காலமே இல்லை அப்படிங்கிறத அதிமுக தரப்பும் பாஜக தரப்பும் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. அதனால இபிஎஸ்க்கு வைக்கப்பட்ட முக்கியமான செக்கு செங்கோட்டையன். செங்கோட்டையனும் தனிப்பட்ட முறையில் நாளை அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால இன்னைக்கு இபிஎஸ் முழுக்க முழுக்க அமித்ஷாவோடு அவர் சொல்லக்கூடிய எல்லா கருத்துக்களும் ஒத்து போயிருக்கிறார். ஆரம்பத்துல வந்த உடனே இது வந்து முழுக்க முழுக்க கூட்டணி என்டிஏ கூட்டணியினுடைய பிரஸ் மீட்டா தான் இருக்குன்னு நினைச்சாங்க.
ஆனா பாத்தீங்க அப்படின்னா இபிஎஸ் தரப்புல இருந்து யாருமே வரல, அன்புமணி தரப்புல இருந்து யாரும் வரல. அப்படிங்கும்போது நேரடியாக போன் போட்டு பேசியிருக்காங்க. நீங்க எப்படி அமித்ஷா சென்னைக்கு வந்திருக்கிறாரு, இது என்டிஏ கூட்டணி, ஆனா நீங்க அமித்ஷா வந்து ஏன் ஐடிசி கிராண்ட் சோழால வந்து பார்க்கலன்னு நேரடியா மிரட்டல் விட்டதுக்கு பிறகு வேற வழியே இல்லாம கிரீன்வே சாலையில அவர் வீட்டுல இருந்து புறப்பட்டு கிளம்பி வந்து இப்ப ஐடிசியில் மீட் பண்ணி இந்த ரெண்டு முக்கியமான முடிவுகளையும் வந்து ஒத்து போயிருக்காங்க. பல காம்ப்ரமைஸ்களுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் ஏற்கனவே அவர் நிர்மலா சீதாராமனை சந்திச்சது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உண்மை அப்படிங்கிறது பத்திரிகை வட்டாரத்திலிருந்து சொல்றாங்க. குறிப்பாக ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டல்ல நிர்மலா சீதாராமனை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. ஆனா ஐடிசிக்கு பக்கத்துல அடுத்த பில்டிங்கா இருக்கக்கூடிய பிஆர் கிராண்ட்னு சொல்லக்கூடிய எஸ்ஆர்எம் குழுமத்தினுடைய பச்சமுத்துவனுடைய ஹோட்டலான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை நேரடியாக நிர்மலா சீதாராமனும் சீமானும் சந்திச்சு ஒன்னே கால் மணி நேரம் பேசியிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த உருவாகக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு சீமானை வர சொல்லி மிகப்பெரிய உரையாடல் நடந்துகிட்டு இருக்கு. சீமான் இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்தாரு அப்படின்னா அவருக்கு கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது சீட் வந்து இந்த கூட்டணி ஒதுக்கி தர்றதாக ஏற்கனவே வந்து டிமாண்ட் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில நாளைக்கு அமித்ஷாவை சீமான் சந்திப்பாரா? குறிப்பாக செங்கோட்டையன், அண்ணாமலை, அமித்ஷா இவங்க மூணு பேரும் ஒன்றாக சேர்ந்து சந்தித்து இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்காக சீமானை உள்ள கொண்டு வரதுக்கான பேச்சுவார்த்தையை நடத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சீமான் தரப்புல இருந்து நாங்க வேட்பாளர்களை இப்பவே அறிவிக்கிறோம்னு சொல்லி பல வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. சீமான் இன்னும் பல டிமாண்டுகளை முன்வைக்கிறார் அப்படிங்கிறாங்க. நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள என்டிஏ கூட்டணியில யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது டிக்ளேர் பண்ணப்படும்.